கந்தரநுபூதி பாடல் அறுபத்து ஒன்பது. கல்லே நயலார் கவியைப் பொருளாய்ப் புல்லே னவர்வாழ்வு புரிந்தருள்வாய் வல்லே இனி வந்தருளாய் அணியா நில்லே நிறை நெஞ்சொடு வேலரசே. கல்லேன் அயலார் கல்லை போன்ற மனதையுடைய சுற்றத்தவர்கள், கவியைப் பொருளாய்ப் புல்லேன் அவர்களின் கவிதை போன்ற இனிய வார்த்தைகளை உண்மை என்று நம்பாமல் அதன் பொருளை அற்பமான எனக்கு புரியும்படி அருள் செய்வாயா. வல்லே இனி வந்தருளாய் விரைவாக வந்து எனக்கு இதை செய்வாயா. அணியா நில்லேன் இறை நெஞ்சொடு அலங்காரம் இல்லாமலே நிறைந்த அன்பும் அழகும் நிறைந்தவனே. வேலரசே வேலாயுதனே இறைவனே. கல்லை போன்ற மனதையுடைய சுற்றத்தவர்களின் கவிதை போன்ற இனிய வார்த்தைகளை உண்மையென்று நம்பாமல் அதன் பொருளை அற்பமான எனக்கு புரியும்படி விரைவாக வந்து எனக்கு அருள் செய்வாயா. அலங்காரம் இல்லாமலே நிறைவான அன்பும் அழகும் உடையவனே முருகப்பெருமானே வேலாயுதனே.